மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமா அமைய போகுது? இந்த வாரத்துல நீங்க நினைச்ச விஷயங்கள் நிறைவேறுமா இல்லை நிறைவேறாதா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், நீங்க எந்த விஷயத்துலலாம் கவனமா செயல்படணும், இது குறித்த முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யோகங்கள் மூலம் வெற்றிகளை காணக்கூடிய மந்தனின் ஆதிக்கம் நிறைந்தது மகர ராசி. இந்த ராசி மகரம் ராசி உத்திரம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்களுமே கொண்டிருக்கு. மூன்று நட்சத்திரருக்குமே சனி பகவானின் பரிபூரண அருளும் இருக்கு. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சனி பகவான். சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாட்டையும் பைரவர் வழிபாட்டையும் இந்த மகர ராசி அன்பர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க எண்ணற்ற நல்ல மாற்றங்களை காண முடியும். நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, அதுல நிறைய தடை வருது, தாமதமாகுது அப்படின்னு கவலைப்படாதீங்க. தொடர்ந்து ஏழு வாரம் நீங்க சனி பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் அந்த தடைகள் தாமதங்கள் உங்களை விட்டு விலகிடும், நன்மைகள் பலவும் வந்து சேரும். அதே போல கால தாமதம் ஆகுது, எடுக்கிற விஷயத்துல நிறைய பின்னடைவு வருது அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமையில பைரவர் வழிபாட்டை செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். இந்த இரண்டு வழிபாடுமே உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வழிபாடு. உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம்கம் சனி பகவானே போற்றி அப்படின்னும், பைரவர் பிடிக்கும் என்றாலும் ஓம்கம் பைரவா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த பதிவில் உங்களுக்கு இந்த வாரம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும், மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகக்கூடிய அமைப்புகள், மேலும் கிரக நிலைகளால் வரக்கூடிய தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ விரிவா பார்க்கலாம். மகரம் ராசி அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவுமே தீவிரமா செயலாற்றக்கூடியவங்க, உங்களோட சொந்த உழைப்பால முன்னேறக்கூடியவங்க, யார் ஒருத்தர் தயவும் இல்லாம தன்னோட சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்பா அம்மா கிட்ட பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்க கிட்ட கூட உதவி அப்படின்னு கேட்டு நிக்க மாட்டீங்க. அதே போல மகர ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் படிச்ச படிப்பு ஒன்றா இருக்கும், செய்யற வேலை ஒன்றா இருக்கும், ரெண்டுக்குமே சம்மந்தமே இருக்காது. ஆனா இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா சம்பளம் கம்மியா இருந்தா கூட அந்த வேலையை ரொம்பவுமே பிடிச்சு செய்வாங்க. மனசுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் சரி, எவ்வளவு சம்பளமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ரொம்பவுமே துச்சமா நினைச்சு விட்டுருவாங்க. இவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த பணியில தொடருவாங்க. அதே போலதான் ஆட்கள் கிட்டயுமே பிடிச்ச நபர்களா இருந்தா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. பிடிக்காத நபர்களா இருந்தா அவங்கள பெரிதும் பாதிக்காது இவங்களோட எந்த ஒரு செயலுமே. அவங்கள வேண்டாம் அப்படின்னு வெறுத்து ஒதுக்கிடுவாங்களே தெரிஞ்சு இந்த பழி வாங்குறது, பேசுறது இதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. நிறைய சிறப்பான குணங்கள் மகர ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. சனிக்கிழமையில நீங்க இந்த இறை வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போகும். மேலும் பல நன்மைகளும் உங்களை வந்து சேரும். நிறைய விதமான நல்ல குணங்கள் இந்த மகர ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. இருக்கிற பன்னிரெண்டு ராசிகளையுமே சிறப்பானது இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கால சக்கரத்துல ராசி பத்தாவதா வருது.
நில ராசியை சேர்ந்தது. அதனால ஒரு அமைதியான ஒரு இயல்பு இவங்க கிட்ட இருக்கும். ஜோதிடத்துல கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சனி பகவான். சனி பகவானால் இந்த ராசி ஆளக்கூடியது அப்படிங்கிறதுனால நிறைய விதமான சிறப்பான அம்சங்கள் உங்ககிட்ட இருக்கும். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய விதமான அனைத்து பிரச்சனைகளுக்குமே இவங்க கிட்ட சரியான முறையில தீர்வு நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் இவங்க கிட்ட ஃபோன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. கட்டாயம் உங்களுக்குமே இந்த நம்பர் உதவியா இருக்கும். ஸ்கிரீன்லயுமே நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிர பகவானும், சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் குருவும், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இதுல கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினொன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறப்போகிறார். இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் நீங்க எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும். பண வரத்துமே சீரா இருக்கும். எதிர்பார்த்தபடி நல்ல தகவல்கள் வந்து சேரும். உங்களோட பேச்சை மற்றவங்க சரியா புரிஞ்சுக்குவாங்க. எந்த ஒரு காரியமே இழுபறியா இருக்காது. அப்படி இழுபறியா இருந்தாலுமே முடிவுல உங்களுக்கு சாதகமான வாய்ப்பையும் சாதகமான பலனையும் கொடுக்கும். வீட்டை விட்டு வெளியில தங்குற மாதிரியான சூழ்நிலை வரலாம். தொழில் வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் நீங்கி தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். பெண்களுக்கு மனதுல துணிச்சல் அதிகரிச்சு காணப்படும். திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகள் வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் தொடர்பான நெருக்கடியை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலையும் வாய்ப்புகளும் இருக்கும். அதனால தான் உங்களோட பணிகளை நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். அரசியல்வாதிகள் அடுத்தவங்க கிட்ட வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவலா உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கிறது கொஞ்சம் வேகம் உண்டாகும். கல்வியில வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகும். நீங்க உங்களோட பாடத்திட்டத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். கொஞ்சம் நேரம் எடுத்து திறமையா செயலாற்றி படிச்சா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களோட பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மிகவும் பக்கபலமா உங்களோட கல்வியில முன்னேற்றத்துக்கு உதவியா அமைய போகுது. இப்போ வந்துட்டு மகர ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகி இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். முதல்ல உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் மிகவும் நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெற பல வாய்ப்புகள் உண்டாகும். நிறைய விதமான சந்தோஷமான தருணங்கள் உங்களோட இல்லத்துல நடக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சிக்கான சூழ்நிலை இருக்கும். சொந்த பந்தமா கூடி உங்களோட வீட்டுல நல்ல நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. நீங்க எதிர்பார்த்தபடி இந்த வாரம் தன வரவுகள் வந்துகிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு சிறப்பா உங்களோட தொழில் முயற்சியில நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். முயற்சி செய்யற அளவுக்கு முன்னேற்றமும் உங்களுக்கு உண்டாகும். சந்தோஷமான தருணங்கள் பலவும் நடக்கும். குடும்பத்துல இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கி இப்போ ஒரு நிம்மதியான சூழ்நிலை பிறக்கும். மனதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய தாய் மற்றும் தாய் வழி உறவினர்கள் மூலம் பாசம் அன்பு அதிகரிக்கும். அவங்களால நல்ல பயன்கள் உங்களுக்கு உண்டாகும். வரவேண்டிய பண வரவு கூடிய விரைவில் கை வந்து சேரும். உங்களோட தாய் வழியில சொத்து ஏதாவது வர மாதிரியான வாய்ப்புகள் ரொம்பவுமே தள்ளி போயிருந்தா அந்த வாய்ப்புகள் இப்பொழுது கை வந்து சேரும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உடலை பற்றின நீங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது உடல்நல கோளாறு ஏற்பட்டிருந்துச்சுனாலுமே அந்த கோளாறுகள் நீங்கும். உங்களை உடலை பத்தின நீங்களே எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நிறைய எண்ணம் மனதில் இருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாமே மறையும். சுபகாரியங்கள் வெகு சுலபமாக கூடி வரக்கூடிய யோகம் அமையும். விலகி சென்ற உறவுகளுமே உரிய நேரத்தில் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. புதிய வீட்டிற்கு போகிறது, மேலும் வந்துட்டு பால் காய்ச்சுற விஷயம் ஏதாவது நீங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அது மட்டும் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் ஒரு நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து செய்கிறது சிறப்பானதாக இருக்கும். பிள்ளைகள் உயர்கல்விக்கு செல்வதற்குண்டான வேலைகளை நீங்கள் இப்போ ஆரம்பிக்க போகிறீங்க. அவங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை செஞ்சால் இன்னுமே ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். வரவு பற்றுல நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நன்மையாக இருக்கும். மூன்றாம் நபரின் ஆலோசனையாக இருந்தாலும் சரி, மூன்றாம் நபரின் தலையீடாக இருந்தாலும் சரி, குடும்பம், வியாபாரம், தொழில் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் அவங்களோட அறிவுரையை செயல்படுத்தாமல் இருக்கிறது நன்மையை உண்டாக்கும். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் சகோதரர் மற்றும் சகோதரிகளிடம் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சி ஒற்றுமை அதிகரிக்கும். அவங்க கூட சேர்ந்து இனிய பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களின் ஆற்றல் அதிகரிக்கும். பகைவர்களை நீங்க வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு கிடைக்கும். உடல் நலம் சீரா இருக்கும். வருமானமே சிறப்பா இருக்கும். உங்களோட பெருந்தன்மையை எல்லோரும் பாராட்டுவாங்க. இந்த வாரம் உடல்நல கோளாறுகள் உங்களை விட்டு நீங்கிடும். உங்களோட இல்லத்துல சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். பிரிந்து சென்றிருந்த உறவினர்கள் எல்லாம் ஒன்று கூடி குடும்பத்துல நடக்கக்கூடிய சுப காரியத்தை சிறப்பா செஞ்சு காட்ட போறீங்க. உங்களோட பேச்சுக்கு குடும்பத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி நன்மதிப்பு அதிகரித்து காணப்படும். நீங்க சொல்றது சரி அப்படின்னு எல்லோருமே ஒப்புக்கொள்ளக்கூடிய வகையில பல வாய்ப்புகள் வந்து சேரும். மேலும் இந்த வாரம் நீங்க யாருக்கும் எந்த விதத்திலையும் வாக்குறுதி கொடுக்காமல் இருக்கிறது நல்லதா இருக்கும். ஏன்னா வாக்குறுதி கொடுத்துட்டா அதை சரியா நீங்க காப்பாற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே நீங்கள் வந்துட்டு வாக்குறுதி மட்டும் கொடுக்கறத தவிர்த்தா நன்மையாக இருக்கும். கோபத்தை தவிர்த்து நீங்கள் உங்களோட தொழில் முறையில் எப்படி முன்னேறணும் அப்படின்னு கவனம் செலுத்துனீங்கன்னா நன்மைகளையுமே பெற முடியும். இதுக்கு முன்னாடி இருந்த வாரத்தை விடவே இந்த வாரம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாக இருக்கிறதுனால நீங்கள் தொழில் முறையில் எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தினா நன்மையை நீங்கள் அடைய முடியும். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். நன்றி நேயர்களே.